அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் சேனலை subscribe பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி மார்கழி 9 இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விடியற் காலையில் எழுந்து நல்லபடியாக பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு நம்ம நல்லபடியாக வந்து விளக்கு வந்து ஏற்றியாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நேரம் தவறுது அப்படின்னா நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, அதுக்காக வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு தனியாக ஏற்றலை. நம்ம எப்போல்லாம் வந்து சாமி கும்பிட்றோமோ அது எல்லாமே நம்ம நல்ல நேரம் தான். விளக்கேற்றுற எல்லா நேரமும் நம்ம இறைவனை நினைக்கிற எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு ஸ்பெஷல் வந்து இருக்குது. அதில் நம்ம வேண்டும் போது மற்ற நேரங்களை வேண்டுறதை விட மிகப்பெரிய பலனை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு கொடுக்கக்கூடியது. ஆனால் சில பேருக்கு உடல்நிலை வந்து சரியில்லாமல் இருக்கலாம், உடல் உபாதைகள்னால வந்து எந்திரிக்க முடியாமல் இருக்கலாம். அதனால் அவங்களாம் வருத்தப்படாதீங்க. செவ்வாய் ஓரை 6 to 7 இருக்குது, 1 to 2 இருக்குது, 8 to 9 இருக்குது. அந்த டைமில் கூட நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து செவ்வாய் வழிபாடு செஞ்சுக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இதனால் வந்து வருத்தப்பட வேணாம் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். நான் வந்து 4:30 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு நான் வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி துளசி அம்மாவுக்கும் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி அவங்களுக்கும் வந்து செவ்வாய்க்கிழமைனால விளக்கு வந்து ஏற்றினேன். துளசி வந்து நல்லா வந்து துளுத்து வளர்ந்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சில இலைகள் வந்து வாடியும் இருந்தது. அதை வந்து நம்ம வந்து சனிக்கிழமை வாக்கில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நல்லபடியாக வந்து இன்றைக்கி வந்து டே வந்து தொடங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிலைவாசலில் வந்து விளக்கு ஏற்றி துளசி அம்மாவுக்கும் வந்து விளக்கு ஏற்றிட்டு கோலம் வந்து நல்லபடியாக வந்து போட்டாச்சு. வாசல் தெளித்து கோலம் போடும்போது வெறும் தண்ணீரை வந்து என்றைக்குமே பயன்படுத்தாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய தண்ணீரை வந்து நம்ம அழுக்கு தண்ணியெல்லாம் வந்து வாசல் தெளிக்க பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக செருப்பு போட்டுட்டு வாசல் தெளிக்காதீங்க. அதே மாதிரி வாசல் வந்து கூட்டவும் கூட்டாதீங்க. கோலமும் வந்து செருப்பு போட்டு போடாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து வேலையாட்கள் இருக்காங்க அப்படின்னா மற்ற வேலைகள்லாம் செய்ய சொல்லுங்கள். ஆனால் வந்து கோலம் போடுறதுங்கிறது உங்களுக்கு என்ன கோலம் தெரியுமோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஏன்னா கோலம் போடுறதுங்கிறது நமக்கு ஒரு நல்ல வந்து மூச்சு பயிற்சிக்கும் அது வந்து உதவுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்று, தூய்மையான காற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்ம வந்து வண்ண கோலங்கள், பெரிய பெரிய கோலங்கள் நம்ம போடுறோம். கோலத்துக்குன்னு நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் தான் அதிக நேரம் பயன்படுத்துவோம். ஏன்னா அந்த காற்றை வந்து நம்ம முழுமையாக வந்து சுவாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி சாணம் இருந்தால் சாணம் தெளித்து கோலம் போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மஞ்சள் தண்ணீராவது கலந்து வாசலில் வந்து தெளிங்க. மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் அந்த கோலம் போடுறது, வாசல் தெளிக்கிறது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த நம்ம போடுற சாணம் தெளிக்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவையும், அந்த வெள்ளை நிற கோலை மாவு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவையும், அந்த காவி நிறம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் குறிக்கிறது. இந்த முப்பெரும் தேவர்களை நம்ம வணங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மகாலட்சுமியோட அருளும் நமக்கு வந்து சேர்ந்தே கிடைக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் 33 கோடி தேவர்களும் இந்த நேரத்தில் அவங்களுக்குரிய பிரம்ம முகூர்த்தத்தில் அவங்க வேண்டி என்ன பலனை கிடைக்குதோ அவங்களுக்கு அதே பலன் நம்ம வேண்டும் போது நமக்கு கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த மார்கழி மாதங்கிறது ஆன்மீகம் மட்டுமில்லை, அறிவியலும் சேர்ந்திருக்கு. உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கிற இந்த வருஷத்தோட இறுதியில் நம்ம இவ்வளோ பூஜைகள், இவ்வளோ விளக்குகள் ஏற்றி நம்ம வந்து இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வருங்கால வரக்கூடிய தொடக்கமான அந்த தை மாதம் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வழி பிறக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணுங்கள், என்ன பூஜைக்கு இருக்கோ அதை வச்சு பண்ணுங்கள், அதையும் சந்தோஷமாக திருப்தியாக பண்ணுங்கள். அந்த ஆண்டவரோட அருள் நமக்கு கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் நாச்சியார் அருளிய அந்த திருப்பாவை, அதே மாதிரி அருணகிரிநாதர் எழுதிய அந்த திருவெம்பாவையை பாராயணம் செய்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு விளக்கு வந்து மேலே போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கை வந்து எடுத்திருக்கோம். அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன விளக்கு அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இது வந்து எனக்கு பிறந்த வீட்டு சீதனமாக எங்கள் அம்மா கொடுத்த விளக்கு. அதனால் இது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ நான் வச்சுருக்க காமாட்சி உருவம் பதித்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா என் பிறந்த வீட்டு சீதனம் தான், எங்கள் அண்ணனோட சீர்வரிசையில் வந்தது, வீடு கிரகப்பிரவேசத்தப்ப. இது வந்து இந்த விளக்கு வந்து என்னோட கல்யாணத்தப்ப வந்தது. அதனால் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து அஷ்டலக்ஷ்மி விளக்கு. இதுதான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். அஷ்டலக்ஷ்மிகளும் இந்த விளக்கில் இருப்பாங்க. அதனால் வந்து இந்த விளக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேலே போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு வரவும் அதை ஏற்றிட்டு இருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பிறக்க போகுது, தை மாதம் வரப்போகுதுனால இதை எடுத்துகிட்டு அவங்களுக்கும் பொட்டு வச்சு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கலச வழிபாடு நான் செய்வேன். ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த கலசத்துக்கு நேராக வந்து இன்றைக்கி நான் உப்பு தீபம் ஏற்றாமல் இந்த அஷ்டலக்ஷ்மி விளக்கை வந்து நான் வந்து ஏற்றிருக்கேன். ரொம்ப வந்து மனசுக்கும் வந்து ஒரு சந்தோஷமாக இருந்து அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வேண்டிக்கிட்டு இன்றைக்கி வந்து இந்த விளக்கு வந்து ஏற்றினேன். விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருந்து தான் மேலே வந்து பொட்டு வைக்கணும். அதே மாதிரி விளக்குக்கு பின்புறமும் நம்ம வந்து பொட்டு வைக்கணும். அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி விளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் திரி வந்து போட்டிருந்தேன். மஞ்சள் திரி 2 திரியை வந்து நான் வந்து ஒன்றா திரிச்சு போட்டிருக்கேன். நம்மளோட தம்பதியோட ஒற்றுமைக்கு இந்த திரி வந்து ரொம்ப ரொம்ப பயன்படும். அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனாலே நமக்கு முருக வழிபாடு தான். முருகனுக்கு வந்து அபிஷேகம் எதுவும் பண்ணலை. நான் வந்து சுத்தமான நீரால் அவரை வந்து நீராட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவருக்கு வஸ்திரம் சாத்தி நான் வந்து அலங்காரம் பண்ணேன். இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வேறு விஷயமா பண்ணலாம், வேறு மாதிரி பண்ணலான்னு தோணுச்சு. எப்பவும் ஒரே மாதிரி பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து 6 வெற்றிலையும் தனித்தனியாக வந்து வரிசையாக இந்த பக்கத்து 3, வலது பக்கம் 3, இடது பக்கம் 3 வச்சு அதில் வந்து அகல் விளக்கு வந்து 6 அகல் விளக்கு வச்சு அதில் ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு காம்பு போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு சிகப்பு திரியை போட்டு நான் நல்லெண்ணெய் ஊற்றி வந்து விளக்கு வந்து ஏற்றினேன். 6 முகனுக்கு வந்து வழிபாடு செய்யும் போது நம்ம கையில் எதுவுமே இல்லை. அவருக்கு எப்படி வேணுமோ அதை அப்படியே அவர் வாங்கிக்கிறாரு. அவருக்கு என்னைக்கு என்ன அலங்காரம் இன்னைக்கு வேணும், என்ன பண்ணணும், என்ன பூ வேணும், என்ன விளக்கு ஏற்றணும், எத்தனை விளக்கு ஏற்றணும்னு முடிவு பண்ணுறது நம்ம கிடையாது, அந்த முருகர் தான். ஸோ வந்து அந்த முருகரோட அருளோட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 விளக்கும் வந்து நான் ஏற்றிட்டேன். கீழேருந்து மேலே வந்து அப்புறமா திரும்ப கீழேருந்து மேலே வந்து அந்த முருகனோட அருளை வந்து பெறுறதுக்காக ஓம் சரவணபவ, ஓம் சண்முகநாதா, ஓம் சரவணபவனை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மந்திரம், எளிமையான மந்திரத்தை சொல்லி முருகனோட திருநாமத்தை சொல்லி நான் வந்து விளக்கு வந்து ஏற்றினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இந்த மாதிரி நீங்களும் வந்து பூஜை பண்ணும்போது உங்களுக்கு எப்படி அலங்காரம் பண்ண தோணுங்கிறத comment டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் முருக பக்தராக இருக்கும்போது ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை comment டில் சொல்லுங்கள். அது வந்து எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். முருக பக்தரான எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்பவும் ஏற்றுற குலதெய்வ விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, இன்றைக்கி ஏற்றிருக்க அஷ்டலட்சுமி விளக்குலாம் ஏற்றியாச்சு. 6 கார்த்திகை பெண்களை சுற்றி வந்து முருகன் வந்து இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்று தோணுச்சு. அதே மாதிரி நடுவில் வந்து ஸ்படிக லிங்கம், தந்தைக்கு பாடம் சொன்ன சுவாமிநாதன் இல்லையா அவர், அதனால் வந்து அவர் ஸ்படிகலிங்கத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முருகரோட பக்கத்துலேயே வச்சுட்டு அண்ணன் விநாயகரையும் வந்து குட்டி விநாயகரையும் வந்து முருகர்கிட்டே வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மயில் இறகு வந்து இருந்துச்சு, நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்குது, நான் காட்டியிருக்கேன். அந்த மயில் இறகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து முருகனுக்கு வச்சுருக்கேன். அதே மாதிரி வேல் வந்து வச்சுருந்தேன். எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பொட்டு வச்சு பூக்களால் அலங்கரித்து செவ்வரளி மலர் போட்டு நல்லபடியாக வந்து முருகரை வந்து நான் வந்து இன்றைக்கி ஆராதனை பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெருசாக ஒன்றும் அபிஷேகம் பண்ணலை, பெருசாக வந்து நான் வந்து நெய்வேத்தியம் பண்ணலை, கல்கண்டு தான் வச்சுருக்கேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா மனசுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி இருந்துச்சு. இதுதான் நமக்கு வேணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பண்ணுறாங்க, நம்ம நிறைய ஆடம்பரமாக பண்ணுறாங்க, நம்ம அதை பார்த்து பண்ண முடியலன்னு ஏங்கிறத விட என்கிட்ட இதான்ப்பா இருக்குது, இதை வச்சுக்கோ, இதை வந்து இப்போதைக்கு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், நாளைக்கு என்னால் என்ன இதை விட அதிகமாக பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன், இல்லை பண்ணவே முடியாட்டியும் உன் நாமத்தை மட்டும் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், ஆனால் நீ வந்து என்னை கைவிடக்கூடாது அப்படின்னு நம்ம முருகருக்கு ஸ்ட்ரிக்டாக ஒரு அன்பான ஒரு ஆணையை வச்சாலே போதும், அவர் நம்ம பாசத்துக்கு கட்டுப்பட்டு கண்டிப்பாக ஓடி வருவாருங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. கனவுல மட்டும் இல்லை, நேரில் கூட வருவாருங்க. இது வந்து சத்தியமான உண்மை. உங்களுக்கு முருகன் பெயர் கொண்ட ஏதாவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுவார். அதை நீங்களும் வந்து உணர்வீங்க கண்டிப்பாக. இந்த அபிஷேகம் ஆராதனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவை like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அதே மாதிரி முருகன் வந்து கனவுல வராருங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். அது வந்து ராஜ அலங்காரத்தில் வந்தார், சந்தன காப்பில் வந்தார் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள் வந்து தீரப்போகுது, செல்வ செழிப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தம்பதி சமேதராக வந்தாங்கன்னா உங்களுக்கு திருமண தடை இருந்துச்சுன்னா அது நீங்க போகுதுன்னு அர்த்தம். மயில் வாகனன் மயில் வந்து நம்ம கனவுல வந்துச்சுன்னா நமக்கு வந்து இருக்கிற விருப்பங்கள் வந்து நிறைவேறுதுன்னு அர்த்தம். குழந்தை வடிவில் முருகர் வந்தார் அப்படின்னா குழந்தையா வந்து நமக்கு பிறக்க போறாரு, குழந்தை பேர் நமக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்து வேல் வந்து உங்கள் கனவுல வந்துச்சுன்னா நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க போறீங்க, முருகனோட அருளால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி வந்து முருகரோட அருள் வந்து இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நிறைய அறிகுறிகள், நிறைய நிறைய சம்பவங்கள், நிறைய நிறைய வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருந்தால் கண்டிப்பாக comment டில் சொல்லுங்கள். அதை பார்க்குறவங்களுக்கு இன்னமும் வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு மேலே நம்பிக்கை வரும். இதை வந்து மூட நம்பிக்கையை பரப்புறதா நீங்கள் நினைக்காதீங்க. நம்மளுடைய ஆள் மனசில் நல்லது நினைக்கிறோம், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கும் போது நமக்கு வந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அன்பை பகிரும்போது அது இன்னும் பல மடங்காக வந்து பகிரவும், அதே மாதிரி சந்தோஷத்தை பகிரும்போது இன்னும் மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னும் முருகர் மேலே சில பேர் கோபமாக இருந்தால் கூட இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கும் சோதனையை வந்து ஒரு சாதனையாக மாற்றி தருவாருங்கிறதுல நிறைய பேருக்கு நம்பிக்கை வரும். அதனால் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி அவரை வந்து என்றைக்கும் நம்ம ஆராதனை செய்வோம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த என்னுடைய பூஜை ரூமை, என்னுடைய பூஜைகள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரி நான் பண்ணலாம், இல்லை வேறு மாதிரி ஏதாவது மாற்றணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இந்த ஆராதனை வந்து நம்ம எல்லாருக்காகவும் தான். இந்த வருஷம் வந்து தொடங்க போகிற வருஷம் நல்லபடியாக வந்து தொடங்கணும். அதே மாதிரி இந்த முடிகிற வருஷமும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இன்னும் இருக்கிற 6 நாட்களில் எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் இயற்கை வந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கிட்டு மக்கள் எல்லாம் நலமுடனும் வளமுடனும் வாழணும் அப்படிங்கிறத முருகர்கிட்டையும் அந்த சிவபெருமான்கிட்டையும் அந்த ஆண்டாள் பெருமாள் கிட்டையும் லக்ஷ்மி தாயார்கிட்டையும் சமயபுரம் மாரியம்மன்ட்டையும் நான் நல்லபடியாக வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து நல்லபடியாக வேண்டிக்கோங்க. முருகனோட அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். முருகனோட அந்த சிறுவாபுரி பதிகம் படித்தா கண்டிப்பாக வந்து வீடு அமையுங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சிறுவாபுரி கோவிலுக்கே போகாமல் அந்த பதிகத்தை மட்டும் படித்து வீடு கட்டின ஒரு ஆள் நான். அதனால் அந்த பதிகத்தெல்லாம் பாருங்கள், படிங்க, பாராயணம் செய்யுங்க. இந்த மார்கழி மாதத்தில் நம்ம எவ்வளவுக்கு அளவு முருகனுடைய மந்திரமும் இல்லை எந்த ஒரு மந்திரத்தையும் நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.